வெற்றியாளர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு, அரசு பணியாளர் தேர்வாணையம், டிஎன்பிஎஸ்சி டெஸ்ட், டெட்டு போன்ற அனைத்து தேர்வுகளுக்கும் பயன்படக்கூடிய பாடப்பகுதி தமிழ் 9ஆம் வகுப்பு தமிழில் ஏற்கனவே நேற்றுக்கு வந்து 8ஆம் வகுப்பு தமிழ் புணர்ச்சி பார்த்தோம். இப்போ 9ஆம் வகுப்பு தமிழில் அந்த புணர்ச்சியை தான் நம்ம நினைச்சிரோம் பார்க்க இருக்கிறோம். புணர்ச்சி அப்படிங்கிறது இரண்டு சொற்களுக்கு இடையில் நிகழப்போவது. இதெல்லாம் ஏற்கனவே பார்த்த ஒன்று தான். இப்போ புணர்மொழியின் இயல்பு நான் எழுத்து வகையால் 4 வகைப்படும். இதெல்லாம் இதுக்கு முந்தி தேர்வுகளில் கேட்கப்பட்ட வினா. புணர்மொழியின் இயல்புன்னு கேட்டு எழுத்து வகையால் புணர்ச்சி எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. 4 வகைப்படும். ஏற்கனவே பார்த்துருந்தோம். நிலைமொழியினுடைய இறுதியை வைத்து உயிரீறு மெய்யீறு அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி வருமொழியின் முதலை வைத்து உயிர் முதல் மெய் முதல் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அதில் கலை கூட்டல் அழகு உயிர் ஈறு. இந்த கலையில் லை அப்படிங்கிறது தான் இல் கூட்டல் ஐ உயிர் ஈறு. இது வெளிப்படையாகவே தெரிகிறது மெய்யீறு அப்படிங்கிறது. அதே மாதிரி இது வெளிப்படையாக தெரிகிறது உயிர் முதல். இங்கே இம் கூட்டல் அ, அப்போ இங்கே இருக்கிறது மெய், அப்போ மெய் முதல் அப்படிங்கிறது தெரியுது. அடுத்ததாக மேலும் இந்த புணர்ச்சியில் நிலைமொழி இறுதி எழுத்து வருமொழி முதல் எழுத்து அந்த அடிப்படையில் 4ஆக பிரிக்கப்படுகிறது. நிலைமொழி இறுதி எழுத்து வருமொழி முதல் எழுத்து அப்படிங்கிற அடிப்படையில் 4ஆக பிரிக்கப்படுகிறது. அது எப்படி அப்படின்னா உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய், மெய் முன் உயிர், மெய் முன் மெய், இப்படி பிரிக்கப்படுகிறது. இப்படின்னா என்ன? உயிர் முன் உயிர் அப்படின்னா நிலைமொழி இறுதியில் உயிரில் முடிஞ்சிருக்கும், வருமொழி முதலும் உயிரில் தொடங்கும். அதுதான் உயிர் முன் உயிர். இப்போ மணி மணி அடி அப்படிங்கிறத பிரிக்கும் போது எப்படின்னா மணி கூட்டல் அடி. இங்கே நீ வந்து இன் கூட்டல் ஈ அப்படின்னு பிரியும். அப்போ ஈ அ இது ரெண்டுமே உயிர். அதனால் உயிர் முன் உயிர். அடுத்ததாக பார்த்தோன்னா உயிர் முன் மெய். நிலைமொழி இறுதியில் உயிர் இருக்கும், வருமொழி முதல்ல மெய் இருக்கும். அந்த அடிப்படையில் பார்த்தோன்னா பனி அப்படிங்கிறது இன் கூட்டல் ஈ. இதில் காற்று, காற்று அப்படிங்கிறது எப்படின்னா இக்கு கூட்டல் அ ஆ. அப்படி பார்த்தோன்னா இங்கே இக்கு இங்கே ஈ, அப்போ உயிர் முன்னால் மெய் அப்படி வருகிறது. அடுத்து பார்த்தோன்னா மெய் முன் உயிர். மெய்னா இங்கே நிலைமொழி இறுதியில் மெய் எழுத்து இருக்குது, வருமொழி முதல்ல உயிர் எழுத்து இருக்குது. இதை வைத்து பார்க்கும்போது உயிர் மெய் முன் உயிர் அப்படின்னு வருது. அடுத்து மெய் முன் மெய். மெய்னா நிலைமொழி இறுதியில் மெய்யே, வருமொழி முதல்ல உயிர். இக்கு கூட்டல் ஈ கீ அப்படிங்கிறது இக்கு கூட்டல் ஈ அப்படின்னு இருக்கு. இப்போ நிலைமொழி இறுதியும் மெய் எழுத்து, வருமொழி முதலும் மெய் எழுத்து தான். மெய் முன் மெய், இந்த 4 வகையாப்படுது. அடுத்து பார்த்தோன்னா இயல்பு புணர்ச்சியும் விகார புணர்ச்சியும். இப்போ இயல்பு புணர்ச்சி அப்படின்னா எந்த மாற்றமுமே இல்லாமல் புணரக்கூடியது அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி விகார புணர்ச்சி அப்படிங்கிறது மூன்று வகைப்படும் பார்த்தோம். அது வந்து தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு மூன்று வகையாக இருக்குது. இல்லை புணர்ச்சியில் நிலைமொழியும் வருமொழியும் அடையும் மாற்றங்கள் அடிப்படையில் அவை வந்து இரண்டு வகையாக சொல்லப்படுது. அது இயல்பு புணர்ச்சி அப்படின்னு என்னது, இயல்பாக புணரும் போது அதற்கு பெயர் இயல்பு புணர்ச்சி. எடுத்துக்காட்டு வாழை கூட்டல் மரம், வாழை மரம். செடி கூட்டல் கொடி, செடி கொடி. மண் கூட்டல் மலை, மண் மலை. இந்த மாதிரி புணர்ச்சியின் போது ஏற்படக்கூடிய ஏதேனும் மாற்றம் இல்லாமல் வந்ததுன்னா அது வந்து இயல்பு புணர்ச்சி. அதே இது புணர்ச்சியின் போது ஏதேனும் மாற்றம் நிகழ்ந்தால் அது வந்து விகார புணர்ச்சி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இந்த மாற்றம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று வகைப்படுகிறது. அவைதான் தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படிங்கிறது. தோன்றல் அப்படின்னா புதிதாக ஒரு எழுத்து தோன்றுவது. திரிதல் அப்படின்னா ஒன்று இன்னொன்றா மாறுறது. அது மாதிரி கெடுதல்னா ஒரு எழுத்து இல்லாமலே போகுது. இப்போ இங்கே உயிரீற்று புணர்ச்சி. உயிரீற்று புணர்ச்சி அப்படிங்கிறது உடன்படுமை வரும். உயிர் ஈரா இருந்து வருமொழியுடைய முதல்லையும் உயிரெழுத்து இருக்குமே ஆனால் அது உயிரும் உயிரும் சேராது. அப்போ அந்த உயிரையும் உயிரையும் இணைப்பதற்கு ஒரு மெய் தேவைப்படும். அதுதான் உடன்படுமை. இப்போ உயிரை ஈராக உடைய சொற்களின் முன் உயிரே முதலாக உடைய சொற்கள் வந்து சேரும். அப்போது சொற்கள் சேராமல் தனித்து நிற்கும். ஒன்று சேராத உயிர் ஒலிகளை ஒன்று சேர்ப்பதற்கு அங்கு ஒரு மெய் தோன்றும். அந்த மெய்தான் உடன்படு மெய். ஒன்று சேராத உயிர்களை ஒன்று சேர்க்க வரும் மெய்யே உடன்படு மெய். நிலைமொழியுடைய ஈற்றில் இ, இ, ஐ இந்த மூன்றும் உயிரெழுத்துக்கள் ஈராக உடைய சொற்கள் வந்தால் அவற்றின் முன் 12 உயிர்களையும் முதலாவதாக உடைய சொற்கள் சேரும். 12 எழுத்து அது எல்லாமே சேரும் இந்த மூன்றோட சேர்த்து வரும்போது. அந்த நிலையில அதற்கு எது வரும்னா எகரம் உடன்படுமையாக வரும். இப்போ இதில் நமக்கு முக்கியமாக தெரிஞ்சிருக்க வேண்டியது இ, இ, ஐ இது வந்தால் எகரம் உடன்படுமையாக வரும். இப்போ மணி கூட்டல் அடி, இதை எழுதும்போது எப்படி எழுதுவோம்னா மணி அடி. இல்லை இந்த ஏ வருதா, இங்கே இன் கூட்டல் இ, இந்த இகரம் வந்ததுனால இங்கே எகரம் ஈ பெற்று வருகிறது. மணி கூட்டல் அழகு, அப்போ ஈ பெற்று மணி அழகு அப்படின்னு வருகிறது. மணி அழகு அப்படின்னு வருது. தீ கூட்டல் எரி, தீ அப்போது ஈகாரம் இங்கே வந்திருக்கிறது. அப்போது உடன்படுமை ஈ பெற்று தீ எரி அப்படின்னு வந்திருக்கு. ஓடை கூட்டல் ஓரம், இது ஐ, இட்டு கூட்டல் ஐ, ஐ ஈராக வந்திருக்கிறது. ஓடை கூட்டல் ஈ கூட்டல் ஓரம், ஓடையோரம். அடுத்ததாக பார்த்தோம்னா இ ஐ தவிர பிற உயிரெழுத்துக்கள் நிலைமொழியோட இறுதியாக வரும்போது அவற்றின் முன் வருமொழி 12 உயிர்களும் வந்து புணர்கையில் என்ன வரும்னா வகரம் வரும். இந்த மூன்று 12 மெய்கள் உயிர்களில் 12 உயிர்களில் இந்த மூன்று தவிர மீதி இருக்கக்கூடிய ஏனை உயிர்வழி வவ்வும் அப்படிங்கிறது விதி. பல உயிர், பல இங்கே அ வந்திருக்கு, பா ஆ. இப்போ பல உயிர் அப்படிங்கும்போது இங்கே இல் கூட்டல் அ, அகரம் அ வந்திருக்கும் போது வகரம் பெற்று வருகிறது. இவ் கூட்டல் உயிர் பல உயிர். அதே மாதிரி பாவினம், பா கூட்டல் இனம், பா வினம் எப்படி வருது? நிலைமொழியின் ஈராக வரக்கூடிய ஏகாரம், ஏகாரம் வந்து வருமொழியில மீதி இருக்கக்கூடிய இந்த 12 எழுத்துக்களுமே வரும்போது விதியே வந்துன்னா ஏ முன் ஏ இவ்விரு மெய்யும் புணரும். ஏக்கு முன்னாடி மட்டும், ஏகாரத்துக்கு முன்னாடி மட்டும் எகரமும் வகரமும் வரும். அப்போ சே கூட்டல் அடி, சேயடி, சேவடி, இந்த இரண்டு மாதிரியும் வரலாம். தே கூட்டல் ஆரம் தேவாரம், தே கூட்டல் ஆரம் தேவாரம்னு வருது. இவனே பிளஸ் அவன், இவனே அவன், இவனே அவன், இந்த மாதிரி வரக்கூடியது. அடுத்து இதற்கான அந்த விதி தான் பார்த்தோம். இ ஈ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏ முன் இருமையும் உயிர்வரின் உடன்படு மெய் என்றாகும். ஏக்கு முன்னாடி மட்டும் இருமையும், இருமையும்னா எகரமும் வகரமும் இந்த ரெண்டு மெய்களும் வரும். குற்றிய லுகர புணர்ச்சி. குற்றிய லுகரம் அப்படின்னா என்ன? வல்லின மெய்களின் மேல் ஏறி வரக்கூடிய உகரம் தான் குற்றிய லுகரம். இது என்ன சொற்கள்லாம்? குசுடு, துபுரு. இந்த எழுத்துக்களுக்கு பின்னாடி இதற்கு அடுத்தால என்ன செய்யும் வரக்கூடிய எழுத்தை தான் விகார குற்றியலுகர புணர்ச்சி, குற்றியலுகர சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ அதற்கு எடுத்துக்காட்டு பாருங்க. வட்டு கூட்டல் ஆடினான், வட்டு கூட்டல் ஆடினான். இதில் இட்டு கூட்டல் ஊ, நிலைமொழி இறுதியில் உகரம் இருக்கிறது. இப்படி வரும்போது இது என்ன செய்யும்? இந்த உகரத்தை விட்டுட்டு இட்டு மட்டும் இருந்துட்டு போகும். அப்படி பார்த்தோன்னா வட்டு ஏற்கனவே உள்ளது, இங்கே இருக்கக்கூடிய உகரம் போயிட்டுனா இந்த இட்டு மட்டும் இருக்கும்.
ப்ளஸ் ஆடினாள் அப்படின்னு வருது. அதுக்கப்புறம்தான் இந்த மெய்யும் இந்த உயிரும் சேரும். அப்படி வரும்போது வட்டாடினான் அப்படின்னு என்ன செய்யுது வருது. நிலைமொழியாக வரும் குற்றியலுகரத்தின் முன் உயிரெழுத்துக்கள் வந்தால் நிலைமொழியில் இருக்கக்கூடிய டேஸ் கெடும் அப்படின்னு கேள்வி வரும். அப்போ நிலைமொழியில் இருக்கக்கூடிய உகரம் கெடும். வருமொழியில் உள்ள டேஸ் நின்ற மெய்யுடன் இணையும். வருமொழியில் இருக்கக்கூடிய உயிரெழுத்து. குற்றியலுகரத்தை போலவே சில முற்றியலுகரங்களும் இவ்விரு விதிகளும் பொருந்தும். அந்த முற்றியலுகரம்னா என்னது? குற்றியலுகர எழுத்துக்கள் பார்த்தோம் இல்லையா, குசுடு துபுரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறு தவிர மீதி இருக்கக்கூடிய உகரங்கள் எல்லாம் மொத்தம் 18 மெய்களில் இந்த 6 கழிந்தன மீதி இருக்கக்கூடிய 12 எழுத்துக்களும் வரக்கூடியது என்ன செய்யுது? முற்றியலுகரம். அதற்கும் இந்த விதிகள் பொருந்தும். உறவு கூட்டல் அழகு, இதற்கு உறவு ஊருக்கு இவ் கூட்டல் ஊ தான் உறவழகு அப்படின்னு வருது. அதே மாதிரி இதோட இந்த பகுதியில் இருக்கக்கூடிய புணர்ச்சி என்ன செய்யுது? முற்று பெறுகிறது. அடுத்த ஒரு புணர்ச்சி பகுதியோட நம்ம என்ன செய்யலாம், அடுத்த காணொலியில் பார்க்கலாம். சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இலக்கண வகைகள் எல்லாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டியது. அதிலிருந்து வினாக்களும் நிச்சயமாக வரும். இந்த இலக்கண பகுதிகளெல்லாம் நம்ம வந்து ஓரளவுக்கு உள்வாங்கிக்கிட்டு புரிஞ்சுட்டு எழுதணும் அப்படின்னா ரொம்ப எளிதாக இருக்கும். நன்றி.